இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செஃபலைட்டிஸ் அப்படின்ற இந்த வியாதி வந்து அமீபா, அதாவது குளம், குட்டைகள், நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய காமனாக எல்லா குளங்கள்லையும் இருக்கலாம் இந்த அமீபா. இது இந்த கிருமினால பரவக்கூடியது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு எந்த கேசஸுமே இந்த கிருமினால ரிப்போர்ட் ஆகலை. பட் யூஸ்வலாக ட்ராபிக்ஸில் வார்ம் வாட்டர் நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த அமீபா இருக்கலாம். இந்த அமீபா வந்து எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம வந்து ஒரு நீர்நிலைகளில் குளிக்கவோ இல்லை நீந்தவோ போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் குளம் குட்டைகள் மட்டும் கிடையாது, நம்ம ஹோட்டல்ஸில் இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ஸு, அப்புறம் ரெக்ரியேஷனல் ஏரியாஸில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், இதில் எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு வெளியில் வந்து ஒரு 5 to 9 டேஸில் சிம்டம்ஸ் டெவலப் ஆகலாம். சிம்டம்ஸ் யூஸ்வலாக ஃபீவர், தலைவலி, வாந்தி இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ முதல் 5 நாட்கள் காய்ச்சல், தலைவலி, வாந்தி இந்த சிம்டம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோவாக கன்ஃபியூஷன், ரொம்ப தூங்கிட்டே இருப்பாங்க குழந்தைகள், நெக் ரிஜிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு குழந்தை எப்போ வந்து கன்ஃபியூஸ்டா தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாம ஸ்லீப்பியா இருக்கோ அப்போ இந்த டிசீஸ் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்க்கு போறதுக்கு முன்னாடியே குழந்தைகளை மருத்துவமனைக்கு அழைத்து வந்து விடுவது நல்லது. பட் இதுல வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்ற பார்ட்டை விட ப்ரிவென்ஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்கு நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கைட்லைன்ஸ் என்னன்னா, குளம் குட்டைகளை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கிறது. ஸோ லோக்கல் பாடிஸ் வழியாக நம்ம வந்து நீர்நிலைகளை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு இடத்துல குளிக்க போறாங்கன்னா கீழே உள்ள மண்டி அதெல்லாம் சும்மா போட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதில் தான் மோஸ்ட்டாக இந்த அமீபாஸ்லாம் டுவெல் ஆகும். ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு குளிக்கும் போது இந்த மாதிரி இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஹோட்டல்ஸு, ரெக்ரியேஷனல் ஏரியாஸ் இங்கே போய் குளிக்கும் போது குளோரினேட்டட் வாட்டராக இருக்கா அப்படின்றது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் படி 2 ppm level அளவுக்கு அந்த குளோரின் இருந்ததுன்னா இந்த அமீபா இருந்தாலும் இறந்து போயிடும். ஸோ குளோரினேட்டட் வாட்டர் இருக்கிற இடங்கள்ல மட்டுமே நம்ம கொஞ்சம் குளிச்சுக்கலாம், அது சேஃப்டியாக இருக்கும். நான் குளோரினேட்டட் பூல்ஸு அதில் எல்லாம் குழந்தைகளை குளிக்க விடுவது நல்லது கிடையாது, even in recreational areas. So இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செஃபலைட்டிஸ் வந்து ட்ராபிக்ஸில் வார்ம் வாட்டர் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும், கேரளாவில் மட்டும் கிடையாது, எங்கெல்லாம் ட்ராபிக்கல் ரீஜன் இருக்கோ, வார்மாக குளம் குட்டைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த அமீபா இருக்கலாம். ஸோ இந்த இடங்கள்ல எல்லாருமே சில ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிடணும். ஸோ குளிக்கும்போது, குளம் குட்டைகளில் குளிக்கும்போது நோஸ் கிளிப்ஸு இல்லைன்னா நோஸ் மாஸ்க்கு அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ நம்ம டைவ் பண்ணும்போதோ இல்லை குதிக்கும் போதோ தண்ணி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக மூக்கில் ஏறாது. அப்படி ஏறாத பட்சத்தில் நரம்பு மண்டலம் வழியாக மூளைக்கு பரவுற ரிஸ்க் வந்து நம்ம அறவே தடுத்துடலாம். அப்புறம் ஸ்விம்மிங் பூல்ஸ் யூஸ் பண்ணும்போது குளோரினேட்டட் வாட்டர் இருக்கான்னு பார்த்துக்கணும். இது எல்லாத்தையும் மீறி நமக்கு அந்த வியாதி வந்திருக்கலாம் அப்படின்ற டவுட்ஸ் இருக்குது, குழந்தைக்கு ஃபீவர், வாமிட்டிங், தலைவலி எல்லாம் இருக்குது, குழந்தை கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் லேட் பண்ணாமல் இமீடியட்டாக கவர்மெண்ட் டெர்ஷரி கேர் ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ், எல்லா வசதியும் உள்ள ஹாஸ்பிட்டலில் நம்ம இமீடியட்டாக அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இந்த வியாதியிலேருந்து நம்மளை காப்பாற்றும்.